அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இனி நம்ம பத்தாம் வகுப்பு தமிழ்லேருந்து யூனிட் நைன்லேருந்து முக்கியமான ஒரு நாற்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சிறுகதை மன்னன் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜெயகாந்தன். சிறுகதை மன்னன் என சிறப்பிக்கப்படுபவர் ஜெயகாந்தன். இரண்டாவது வினா, தர்க்கத்திற்கு அப்பால் சிறுகதையை எழுதியவர் யார்? தர்க்கத்திற்கு அப்பால் சிறுகதையை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெயகாந்தன். தர்க்கத்திற்கு அப்பால் சிறுகதையை எழுதியவர் ஜெயகாந்தன். மூன்றாவது வினா, சித்தாளு கவிதையின் ஆசிரியர் யார்? சித்தாளு கவிதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாகூர் ரூமி. சித்தாளு கவிதையின் ஆசிரியர் நாகூர் ரூமி. நாலாவது வினா, நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முகமது ரஃபி. நாகூர் ரூமியின் இயற்பெயர் முகமது ரஃபி. ஐந்தாவது வினா, நாகூர் ரூமியின் பிறந்த ஊர் எது? நாகூர் ரூமி பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தஞ்சை மாவட்டம். நாகூர் ரூமி பிறந்த ஊர் வந்து தஞ்சை மாவட்டம். ஆறாவது வினா, கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலின் ஆசிரியர் யார்? கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நாகூர் ரூமி. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலின் ஆசிரியர் நாகூர் ரூமி. ஏழாவது வினா, தேம்பாவணியின் ஆசிரியர் யார்? தேம்பாவணியின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். எட்டாவது வினா, கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் யார்? கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருமுழுக்கு யோவான். கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். ஒன்பதாவது வினா, யோவான் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? யோவான் எவ்வாறு அழைக்கப்பட்டார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அருளப்பன். யோவான் அருளப்பன் என்று அழைக்கப்பட்டார். பத்தாவது வினா, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அருளப்பன். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அருளப்பன். பதினோராவது வினா, அருளப்பருக்கு வீரமாமுனிவர் தம் காப்பியத்தில் என்ன பெயர் சூட்டியுள்ளார்? அருளப்பருக்கு வீரமாமுனிவர் தம் காப்பியத்தில் என்ன பெயர் சூட்டியுள்ளார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கருணையன். பன்னெண்டாவது வினா, கருணையனின் தாயார் பெயர் என்ன? கருணையனின் தாயார் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எலிசபெத். கருணையனின் தாயார் பெயர் எலிசபெத். பதிமூன்றாவது வினா, இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு வழங்கியவர் யார்? இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு வழங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சந்தா சாஹிப். இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு வழங்கியவர் சந்தா சாஹிப். பதினாலாவது வினா, இஸ்மத் சன்னியாசி என்னும் பாரசீக சொல்லின் பொருள் என்ன? இஸ்மத் சன்னியாசி என்னும் பாரசீக சொல்லின் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தூய துறவி. இஸ்மத் சன்னியாசி என்னும் பாரசீக சொல்லிற்கு பொருள் தூய துறவி. பதினஞ்சாவது வினா, கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையார் பெயர் என்ன? கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையார் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சூசையப்பர். கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையார் பெயர் வந்து சூசையப்பர். பதினாறாவது வினா, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சூசையப்பர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் சூசையப்பர் என்கிற வளவன். பதினேழாவது வினா, தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்று காண்டங்கள். தேம்பாவணி மூன்று காண்டங்களை உடையது. பதினெட்டாவது வினா, தேம்பாவணி எத்தனை படலங்களை உடையது? தேம்பாவணி எத்தனை படலங்களை உடையது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முப்பத்தாறு படலங்கள். தேம்பாவணி முப்பத்தாறு படலங்களை உடையது. பத்தொன்பதாவது வினா, தேம்பாவணியில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை யாது? தேம்பாவணியில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பாடல்கள். தேம்பாவணியில் மொத்தம் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பாடல்கள் உள்ளன. இருபது வினா, தேம்பாவணி படைக்கப்பட்ட காலம் எது? தேம்பாவணி படைக்கப்பட்ட காலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பதினேழாம் நூற்றாண்டு. தேம்பாவணி படைக்கப்பட்ட காலம் பதினேழாம் நூற்றாண்டு. இருபத்தோராவது வினா, கான்ஸ்டாண்ட் ஜோசப் பெஸ்கி என்பது யாருடைய இயற்பெயர்? கான்ஸ்டான்ஸ் ஜோசப் பெஸ்கி என்பது யாருடைய இயற்பெயர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். கான்ஸ்டாண்ட் ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவரின் இயற்பெயர். இருபத்தி ரெண்டாவது வினா, சதுரகராதியை எழுதியவர் யார்? சதுரகராதியை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். சதுரகராதியை எழுதியவர் வீரமாமுனிவர். இருபத்தி மூணாவது வினா, தொன்னூல் விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? தொன்னூல் விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். இருபத்தி நாலாவது வினா, பரமார்த்த குருகதைகள் எழுதியவர் யார்? பரமார்த்த குருகதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வீரமாமுனிவர். பரமார்த்த குருகதைகள் என்ற நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். இருபத்தஞ்சாவது வினா, ஒருவன் இருக்கிறான் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஒருவன் இருக்கிறான் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கு அழகிரிசாமி. ஒருவன் இருக்கிறான் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் கு அழகிரிசாமி. இருபத்தாறாவது வினா, கரிசல் இல எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர் யார்? கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கு அழகிரிசாமி. கரிசல் எழுத்தாளர் வரிசையில் கு அழகிரிசாமி மூத்தவர். இருபத்தி ஏழாவது வினா, ஆலாங்கானத்து அஞ்சுவரு இருத்து என்று மதுரை காஞ்சி குறிப்பிடும் ஆலாங்கானம் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி திருவாரூர் மாவட்டத்தின் ஆலாங்கானம். இருபத்தெட்டாவது வினா, மென்மையான நகைச்சுவையும் சோக இழையும் ததும்பும் கதைகளை படைப்பதில் பெயர் பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கு அழகிரிசாமி. இருபத்தி ஒன்பதாவது வினா, தீவகம் என்னும் சொல்லுக்கு பொருள் யாது? தீவகம் என்னும் சொல்லுக்கு பொருள் யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி விளக்கு. தீவகம் என்னும் சொல்லுக்கு விளக்கு என்று பொருள். முப்பதாவது வினா, தீவக அணி எத்தனை வகைப்படும்? தீவக அணி எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்று வகைப்படும். தீவக அணி மூன்று வகைப்படும். முப்பத்தோராவது வினா, புல் என்பதன் பொருள் என்ன? புல் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பறவை. புல் என்பதன் பொருள் பறவை. முப்பத்தி ரெண்டாவது வினா, நிரல் நிறை அணி கூறும் நிரல் என்பதன் பொருள் என்ன? நிரல் நிறை அணி கூறும் நிரல் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி வரிசை. நிரல் என்பதன் பொருள் வரிசை. முப்பத்தி மூணாவது வினா, தன்மை அணி எத்தனை வகைப்படும்? தன்மை அணி எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நான்கு வகை. தன்மை அணி நான்கு வகைப்படும். முப்பத்தி நாலாவது வினா, எவ்வகை பொருளு மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் என கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தண்டி அலங்காரம். முப்பத்தஞ்சாவது வினா, வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி யாது? வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உருவகம். வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி வந்து உருவகம். முப்பத்தாறாவது வினா, ஹியூமனிசம் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ஹியூமனிசம் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மனிதநேயம். ஹியூமனிசம் என்பதன் தமிழ் சொல் மனிதநேயம். முப்பத்தி ஏழாவது வினா, செய்முறை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. செய்முறை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வினைத்தொகை. செய்முறை என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. முப்பத்தெட்டாவது வினா, சேக்கை என்பதன் பொருள் கூறுக. சேக்கை என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி படுக்கை. சேக்கை என்பதன் பொருள் படுக்கை. முப்பத்தொன்பதாவது வினா, துணர் என்பதன் பொருள் கூறுக. துணர் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மலர்கள். துணர் என்பதன் பொருள் மலர்கள். கடைசி வினா, குணதரன் என்பதன் அகராதி பொருள். குணதரன் என்பதன் அகராதி பொருள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முனிவர். குணதரன் என்பதன் அகராதி பொருள் முனிவர். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழ்லேருந்து முக்கியமாக ஒரு நாற்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ நேரம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.